வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்பு செய்திகள். இதனை ஏற்கவே முடியாத ஜனாதிபதி அனுர அதிரடி. ரணிலின் குடியுரிமையை ரத்து செய்யுமாறு கோரிக்கை. தம்புள்ளையில் இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் பலி. இட்ரம்பிற்கு அளித்த வாக்குறுதியை ரஷ்ய ஜனாதிபதி மீறியதாக செலன்ஸ்கி குற்றச்சாட்டு. இனி விரிவான செய்திகள். தொழிற்சங்கங்களின் கோரிக்கையோ அழுத்தமோ இன்றி வரலாற்றில் அரசாங்கம் ஒன்றினால் மிக கூடிய சம்பள அதிகரிப்பு வழங்கப்பட்டுள்ள நிலையில் சுகாதார தொழிற்சங்கங்கள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபடுவதை ஏற்க முடியாது என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் அரசு சேவை ஐக்கிய தாதியர் சங்கத்திற்கு இடையிலான சந்திப்பில் ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்ற போது இதனை குறிப்பிட்டுள்ளார். வரையறுக்கப்பட்ட செலவுகளுக்கு உட்பட்டிருக்கும் தற்போதைய பொருளாதார நிலையிலும் கூட அரசு சேவையை வினைத்திறனாக ஈடுபடுத்தல், தகமையுள்ள நபர்களை அரசு சேவைக்கு ஈர்த்து கொள்ளல் மற்றும் அரசு சேவையை ஊக்குவிப்பதற்காக இம்முறை வரவு செலவு திட்டத்தில் அரசு ஊழியர்களின் அடிப்படை சம்பளத்தை அதிகரிப்பது தொடர்பில் அரசாங்கம் கவனம் செலுத்தியதாகவும் ஜனாதிபதி அதன்போது சுட்டிக்காட்டியுள்ளார். இம்முறை வரவு செலவு திட்டத்தில் ஆறு முறைமைகளில் சம்பள உயர்வு வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவித்த ஜனாதிபதி அதன் பிரகாரம் மிக குறைந்த அடிப்படை சம்பளத்தை பதினையாயிரம் ரூபாவினால் அதிகரித்தல், மேலதிக நேர கொடுப்பனவு அதிகரித்தல், விடுமுறை நாள் கொடுப்பனவு அதிகரித்தல், எண்பது வீதத்தால் வருடாந்த சம்பள அதிகரித்தல், முழுமையான சம்பள அதிகரிப்பிற்கு அமைய ஓய்வூதிய கொடுப்பனவை அதிகரித்தல் மற்றும் உழைக்கும் போது செலுத்தும் வரி எல்லையை அதிகரித்தல் என்பவற்றை மேற்கொண்டுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இந்த சம்பள அதிகரிப்பு அரசு சேவையில் அதிகளவானவர்களால் பாராட்டப்படுவதாகவும் அது தொடர்பில் புதிய அரசாங்கத்தின் ஆர்வத்தை பாராட்டுவதாகவும் ஜனாதிபதியிடம் கூறிய அரசு சேவை ஐக்கிய தாதியர் சங்க பிரதிநிதிகள் தாதியர் சேவையில் தற்போது காணப்படுகின்ற பிரச்சினைகள் குறித்து ஜனாதிபதியின் கவனத்திற்கு கொண்டு வந்ததோடு அவற்றுக்கு துரித தீர்வு பெற்று தருமாறு கோரியுள்ளனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டுகளில் மேற்கொள்ளப்பட்ட பயங்கரவாத தாக்குதலின் போது காணாமல் போனவர்களின் உறவினர்கள் குழு ஒன்று பட்டலந்த சம்பவம் குறித்து விசாரிக்க புதிய ஆணைக்குழுவை நியமிக்க வேண்டும் அல்லது ஐக்கிய தேசிய கட்சி தலைவர் ரணில் விக்ரமசிங்கவின் குடியுரிமையை ரத்து செய்ய வேண்டும் என்று அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளது. ஊடகவியலாளர் சந்திப்பின் போது இந்த கோரிக்கையை விடுத்தனர். அரசாங்கத்தின் நற்பெயரை பாதுகாப்பதற்காகவே பட்டலந்தை ஆணைக்குழு அறிக்கை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டது என்று முன்னிலை சோசலிச கட்சியின் மத்திய குழு உறுப்பினர் இந்திரானந்த டி சில்வா குற்றம் சாட்டியுள்ளார்.
தம்புள்ளையில் பேருந்தொன்று மூந்துருளி ஒன்று மோதி விபத்துக்குள்ளானதில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளை ஏற்றிச் சென்ற வாகனத்துடனே ஊந்துருளி மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. ஊந்துருளியில் ஓட்டுநர் உயிரிழந்ததுடன் பின்னால் அமர்ந்து பயணித்த பெண் வைத்தியர் ஒருவர் காயமடைந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்தவர் தம்புள்ளை நிகவடன பகுதியைச் சேர்ந்தவரே இவ்வாறு உயிரிழந்தார். சம்பவத்துடன் தொடர்புடைய பேருந்து காவல்துறையால் கைப்பற்றப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் முன்னெடுத்து வருகின்றனர். இனி வெளிநாட்டு செய்திகள். எரிசக்தி இலக்குகளை தாக்குவதன் மூலம் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பிற்கு அளித்த வாக்குறுதியை மீறியதாக உக்ரைன் ஜனாதிபதி விளாடிமிர் செலன்ஸ்கி குற்றம் சாட்டியுள்ளார் என சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. உக்ரைன் மீதான ரஷ்யாவின் புதிய தாக்குதல்கள் மூலம் விளாடிமிர் புடின் வழங்கிய வாக்குறுதிகளை மீறியுள்ளமை நன்கு புலப்படுவதாக அவர் தெரிவித்துள்ளார். முப்பது நாட்களுக்கு அத்தகைய இலக்குகளை தவிர்ப்பதாக விளாடிமிர் புடின் உறுதிமொழி அளித்த போதிலும் ரஷ்யா எரிசக்தி வசதிகளை தாக்கியதாகவும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். ரஷ்யாவின் பாதுகாப்பு அமைச்சகமும் உக்ரைனின் எண்ணெய் சேமிப்பு வசதிகளில் ஒன்றை குறிவைத்ததாக குற்றம் சாட்டுகிறது. டொனால்ட் ட்ரம்புடனான தொலைபேசி அழைப்பின் போது விளாடிமிர் புடின் முழு போர் நிறுத்தத்தை நிராகரித்தார் எனவும் அழைப்பு பற்றிய விவரங்களை அறிய அமெரிக்க ஜனாதிபதியிடம் பின்னர் கலந்துரையாடுவதாகவும் செலன்ஸ்கி கூறியிருந்தார். அத்தோடு உக்ரைன் குறித்த பேச்சுவார்த்தைகள் ஞாயிற்றுக்கிழமை தொடரும் என்றும் அமெரிக்கா தெரிவித்துள்ளதாகவும் சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.